சென்னையில் SDPI கட்சி சார்பாக 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஆளுமைகளுக்கான தமிழ் சுடர் விருது வழங்கப்பட்டது. சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் SDPI கட்சி சார்பாக 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஆளுமைகளுக்கான தமிழ் சுடர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் நெல்லை முபாரக், மாநில பொருளாளர் அமீஸ் அம்சா, மாநில பொதுச் செயலாளர் உமர் ஃபாரூக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினர். இந்த விழாவில் இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டது.
சமூகத்தோட தொடர்புபடுத்தி பார்க்குற வேலையை யார் பாராட்டுறா, யார் எதிர்க்கிறா அப்படின்னு ரொம்ப முக்கியம். அது புரிஞ்சாதான் நம்மளோட பாதை ரொம்ப பலப்படும். அப்படி என் பாதையை பலப்படுத்துவதற்காக இந்த SDPI கட்சியோட இந்த விருது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. SDPI தோழர்களுக்கும் அந்த கட்சிக்கும் என்னோட நன்றியும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு காயிதே மில்லத் விருது வழங்கப்பட்டது. விருதை விஜயகாந்தின் மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த் பெற்றுக்கொண்டார். அப்போது பேசிய அவர், காயிதே மில்லத்தின் வரலாற்றை பார்த்துதான் மிகவும் வியந்ததாகவும் அவரை போன்ற நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டில் வர வேண்டுமெனவும் தெரிவித்தார்.
கேப்டனுக்கு ஏன் ஐயா காயிதே மில்லத் அவர்களுடைய விருது வழங்குகிறார்கள் என்று சிந்திக்கும் பொழுது காயிதே மில்லத் அவர்களுடைய வரலாறை பார்த்து நான் உண்மையிலே சொல்ற வியந்தேன். சுதந்திரத்திற்கு முன்பும் சரி, சுதந்திரத்திற்கு பிறகும் சரி, இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகள் பிரிக்கப்பட்ட போது இந்தியர்களின் அடையாளமாக இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தமிழ்நாட்டின் முதல் தலைவராக ஐயா காயிதே மில்லத் அவர்கள் இருந்திருக்கிறார் என்பதை இந்த பெருமையான நேரத்தில் அவரை நினைவு கூற நான் விரும்புகிறேன். அது மட்டும் கிடையாது, அவர் கல்வியின் மீது வைத்திருந்த பற்று, வியாபாரத்தின் மீது வைத்திருந்த பற்று, மொழியின் மீது வைத்திருந்த பற்று, நாட்டின் மீது வைத்திருந்த பற்று எல்லாவற்றுக்கும் அடையாளமானவர்.
இதைத் தொடர்ந்து பேசிய SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் பேசுகையில், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதாகவும் அரசு கள்ளச்சாராயம் மூலம் பணம் சம்பாதிப்பதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை சொல்லவே அவசியம் இல்லை. சென்னை கடந்த 10 நாட்களாக குலுங்கி போயிருக்கிறது. ஒரு தேசிய அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவர் சென்னையிலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கிற ஒரு சட்டம் ஒழுங்கினுடைய அவலம் வேறு எங்கும் நடக்கவில்லை. கள்ளக்குறிச்சியிலே கோர்ட்டுக்கும் இறந்து போனவருக்கும் சாராயத்தை விற்கிற அந்த வீட்டுக்கும் இடையில ஒரே ஒரு சுவர் மட்டும்தான் அந்த வீட்டையும் சாராய வியாபாரிகளையும் அதனை கள்ளச்சாராய வியாபாரிகளையும் அதனை குடிப்பவர்களுடைய வீடுகளையும் பிரித்து வைக்கிறது.
காவல்துறையில இருந்து அந்த காவல் நிலையத்திலிருந்து எட்டி பார்த்தால் இவர்களது ராஜேந்திரனுடைய வீடு தெரிகிறது, கருணாபுரம் தெரிகிறது. பெயரில் தான் கருணாபுரம் என்கின்ற பெயர் இருக்கிறது. ஆனால் அந்த மக்களின் மீது இந்த அரசுக்கோ கள்ளச்சாராய விற்பவர்களுக்கோ கொஞ்சம் கூட கருணை இல்லாதவாறு 60 உயிர்களை பலி கொண்டிருக்கிற அவலம் நடந்திருக்கிறது.
இதைத் தொடர்ந்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், இஸ்லாமிய மக்களின் தூணாக அதிமுக விளங்கும் எனவும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கசப்பான மாத்திரையை நாம் உண்டுவிட்டோம் எனவும் தெரிவித்தார்.
நெல்லை முபாரக் அவர்களெல்லாம் நான் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் களத்திலே நான் இறுதி நிறைவு நாள் சொற்பொழிவாற்றினேன். அவர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். வந்தார், நின்றார், டெல்லி சென்றார் என்கிற நிலை உருவாகி கொண்டிருந்த அந்த நேர களத்திலே பணம் பாதாளம் வரைக்கும் பாய்ந்து விட்டது. என்ன செய்வது? எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் அப்படி.